நம்ம இன்றைக்கி கொண்டைக்கடலை தீயல் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல தேங்காவை வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். தேங்காவை பொன்னிறமாக வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போட்டு வறுத்து எடுத்துக்கிடணும். உங்களுக்கு தேவையான முழு மல்லியும் மிளகா வத்தலும் போட்டு வறுத்து எடுத்துக்கிடலாம். இது வறுத்துட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொண்டைக்கடலை ஊற வச்சுருந்தா தான் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். கொண்டைக்கடலை வேக வைப்போம். இனி வறுத்த தேங்காவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த தேங்காய் ஆறுன அப்புறம் தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். நைஸாக அரைச்சி எடுத்துடணும். அழகாக அரைஞ்சிட்டு இனி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சிறிதளவு புளி கரைசல். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எண்ணெயும் ஊற்றிக்கிடலாம். நல்லெண்ணெயை ஊற்றியாச்சு. இனி அது சூடானவுடனே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு எல்லாம் போட்டு பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். பெரிய வெங்காயம் வேணால் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். வதக்கின பிறகு நம்ம புளி கரைசலை ஊற்றணும். புளி கரைசல் ஊற்றினா அரைச்ச விழுதை ஊற்றி கொதித்த பிறகு நம்ம கொண்டைக்கடலையை போட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே இறக்கி எடுத்தோடனே கொண்டைக்கடலை தீயல் ரெடி. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணும். கொண்டைக்கடலையை வந்து நல்லா வேக வச்சுக்கிடணும். நல்லா வேக வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். முந்தின நாளே ஊற போட்டு நம்ம வேக வச்சுக்கணும். அப்படி முந்தின நாள் ஊற போடலைன்னா நல்லா கொதிக்கிற வெண்ணில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டு அப்புறமா நம்ம வேக வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். நம்ம நல்லா கொதிச்சாச்சு. நம்ம கொண்டைக்கடலையை போட்டு இறக்கி எடுத்துக்கலாம். கொண்டைக்கடலை தீயல் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம ஆப்பம் சுட்டு எடுத்துக்கிடலாம். ஆப்பம் எவ்வளோ பஞ்சு போல் செய்யணுங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுவங்க அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இந்த குழம்பு வந்து ஆப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சூப்பராக இருக்கும். அப்புறமா சாதத்துக்கும் இதை வச்சு சாப்பிட்லாம். இப்படி எல்லாத்துக்கும் இது காம்பினேஷனாக நல்லாயிருக்கும்.
ஆப்பம் எப்படி பஞ்சு போல் சுடணுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. எந்த விதமான சோடா உப்போ எதுவுமே கலக்காமல் பஞ்சு போல் சுட்டு எடுத்துக்கலாம். தேவையானது கொஞ்சம் போல் சோறும் சிறிதளவு உளுந்தும் பச்சரிசியும் மட்டும்தான். Thanks for வாட்சிங். Please கஸ் please subscribe our channel, like and share, comment. ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணவும். கமெண்ட் பண்ணால் அடுத்த முறை திருத்திக் கொள்ளலாம். Thanks.
இந்த பாட்டு போட்டு போட்டு நல்லா இருக்கும்ல.
வேற வேற இல்லை.